ஏய், இந்த தீபாவளிக்கு போட்டு போன துணியெல்லாம் மிஷின்ல போட்டுவிடாமல எவ்வளவு துணி சேர்ந்துருக்குது பாத்தியா?
ஏங்க நீங்க வேற, வெளியில வாருங்க, மழை பெஞ்சுக்கிட்டு நச நசன்னு இருக்குது.
ஏன்
எப்படி துணியை துவைச்சு போட்டா காயும்?
காயாதா?
போங்க நீங்க வேற.
11 மாவட்டங்களில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கனமழை காரணமாக 11 மாவட்டங்களில்.
ஏங்க துணி போட்டா காயுமோ காயாதான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை நியூஸ்லயே சொல்லிட்டாங்க ஸ்கூல் எல்லாம் லீவுன்னு. கண்டிப்பா வெயில் வரும். துணி என்ன துணி, போர்வை துவைச்சு போட்டா கூட காஞ்சு போயிரும்.
ம்.
ஐயய்ய, என்ன இது தீபாவளி எதுமா தட்டு வகைப்பில தின்னுகிட்டு இருக்கிறீங்க? ச்சே,
தட்டு வைக்கிப்பில்லாம் தின்னோம்னா கண் சம்பந்தமான நோயெல்லாம் வராது, கண் பார்வை குறையாது தெரியுமா?
யாரு சொன்னது?
யார் சொன்னதா? அங்க வார், மாடு வைக்கப்பில் தின்னுட்டு இருக்குல்ல, எந்த மாடாவது இது வரைக்கும் கண்ணாஸ்பத்திரி போயிருக்குதா? கண்ணாடி போட்டிருக்குதா? நீங்க சாப்பிடுங்கடா.
ஒரு நிமிஷம்.
இந்த சிகரெட் பிடிக்கிறது, தண்ணி அடிக்கிறதுலாம் விடு விடுன்னு சொன்னா கேட்கவே மாட்டியா? எப்பதான் இதை விடலான்ட்டு இருக்கிற?
இன்னும் கொஞ்ச நாள்ல விட்டுருவேன்ப்பா.
உனக்கு இப்பெல்லாம் சொன்னா புரியாது, உனக்கு புரியுற மாதிரி சொல்றேன்.
எனக்கு புரியுற மாதிரி சொல்.
ஒரு நாளைக்கு எவ்வளவு சிகரெட் அடிக்கிற?
100 ரூபாய்க்கு.
தண்ணி மொத்தம் எத்தனை வருஷம் அடிச்சிட்டு இருக்க?
120. 20 வருஷமா.
ஒரு நாளைக்கு 220, ஒரு மாசத்துக்கு 6200, ஒரு வருஷத்துக்கு 80,000. நீ இந்த 20 வருஷத்துல குடிச்சு அழிச்சது 15,85,000 சில்லற.
Maths teacher. அது சரி, உங்க அப்பாவுக்கு என் மாமனாருக்கு எந்த கெட்ட பழக்கம் இல்லைல்ல? 20-30 வருஷத்துல எவ்வளவு வச்சிருக்காரு?
பொறு பொறு, எங்க அப்பா தான் கூப்பிடுறாங்க, பேசிட்டு வரேன். ஹலோ அப்பா.
நாளையோடு ஃபோனுக்கு காசு முடியுதும்மா, 200 ரூவா போட்டு விடுமா ஃபோனுக்கு.
வாங்க மாப்பிள்ள.
பாருங்க மாமா, நல்லா இருக்கீங்களா?
பாப்பா நல்லா இருக்கணும், நல்லா இருக்கு மாப்பிள்ள. உட்காருங்க.
என்ன மாமா ஃப்ரீயா உட்காந்துட்டீங்க?
என்ன மாப்பிள்ள எனக்கு வேலை?
அதான் உங்களுக்கு என்ன கவலை? பொண்ணு ரெண்டையும் நல்ல இடத்துல கட்டி கொடுத்துட்டீங்க, அப்புறம் என்ன உங்களுக்கு கவலை?
எனக்கு என்ன மாப்பிள்ள கவலை?
அது இல்லை மாமா, படிக்க வச்சதெல்லாம் சரிதான், பிள்ளைங்க ரெண்டையும் கொஞ்சம் அறிவாளியா புத்திசாலியா வளர்த்துருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சௌரியமா இருந்திருக்கும்.
அது சரிதான் மாப்பிள்ள, அதுக்கு தகுந்த மாப்பிள்ளை எங்க நான் போய் தொலை விட்டேன்.
ம் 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 ஆ ஆ ம் ம்.
ம் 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 ம்.
ம் ம்
ம்.
நல்லா இருக்கா?
மாயவன் கோயிலுக்கு வாங்க, பாலில குளிக்கலாம். கோனார்பட்டி மாயவன் கோயிலுக்கு வாங்க. ஒட்டன்சத்திரம் பக்கத்துல இருக்கிற இடையன் வலசு கிராமத்தை சேர்ந்த நாங்கெல்லாம் வருஷம் வருஷம் புரட்டாசி மாதம் இரண்டாவது சனிக்கிழமை கோனார்பட்டி மாயவன் கோயில், அதாவது தாராபுரம் பக்கத்துல இருக்க கோனார்பட்டி மாயவன் கோயிலுக்கு குடும்பத்தோட எல்லாரும் சேர்ந்து ஒன்றா போய் சாமி கும்பிட்டு வருவோம். இதுதான் எங்களோட கோனார்பட்டி மாயவன் கோவில். தாராபுரத்துலேருந்து ஒரு 12 கிலோமீட்டரும், ஒட்டன்சத்திரத்துலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர்ல இருக்குது. வருஷம் வருஷம் எல்லாரும் போயிடுவோம். அந்த புரட்டாசி சனிக்கிழமை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அங்கே சிறப்பே வந்து அந்த பாலி, இது எப்பவும் வத்தாமல் இருக்கும். அந்த பாலியில் தண்ணி மோந்து எல்லாரும் குளிச்சுட்டு அப்புறம் தான் போய் சமையல் பண்ணி சாப்பிட்டு பூஜை பண்ணுவோம். எல்லாருமே மேக்ஸிமம் எல்லாமே அந்த பாலி தண்ணியில் குளிச்சிருவோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்னைக்கு எங்கள் பேத்திக்கு ஒரு மொட்டை அடிச்சோம். பாலியில் குளிச்சுட்டு வந்து சமையல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். சமையல் வேலை அது வாட்டில் நடந்துட்டு இருக்கும். ஒரு சிலர் காய்கறி அறிவாங்க, ஒரு சிலர் சமையல் வேலையை கிச்சனில் உள்ள எல்லாம் பார்த்துட்டு இருப்போம். அதே மாதிரி அபிஷேகத்துக்கு பஞ்சாமிர்தம் தயாரிக்கிறது, அதுக்கு தனியாக ஒரு டீம் வேலை பார்த்துட்டு இருக்கோம். சமையல் டீமில் நான் இருப்பேன், எல்லா பக்கமும் போய் பார்த்துக்கிட்டு இருப்போம். சமையல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பூஜை பண்ணுறதுக்கு எல்லாரும் மொத்தமாக எல்லாரோட ஜாமான்லாம் ஒன்றா வச்சு போய் சாமி கும்பிடுவோம். பூசாரி வந்து மேலே மாயவனுக்கு, விநாயகருக்கு, கீழே கம்பத்துக்கு சாமி கும்பிட்டு பின்னாடி பிரசாதம்லாம் கொடுப்பாங்க. பிரசாதம் முடிச்சதுக்கு பின்னாடி தான் சாப்பிட ஆரம்பிப்போம். இந்த மாயவன் கோயிலில் சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பாறையில் உட்காந்து தான் சாப்பிடுவோம். பாறையில் வந்து சாப்பாடு வச்சு பூஜை பண்ணிட்டு எல்லாருக்கும் அந்த பாறையை மட்டும் கழுவிட்டு இலையெல்லாம் போட மாட்டோம். பாறையை கழுவிட்டு சின்னவங்க முதல் பெரியவங்க வரை எல்லாரும் அதில் தான் சாப்பிடுவோம். ஒரு சிலர் முடியாதவங்க மட்டும் பாக்கு மட்டை தட்டில் வச்சு சாப்பிடுவாங்க. இது எங்கள் கோயிலோட சிறப்பு, நிறையா பேருக்கு தெரியும். இந்த வருஷம் நாங்கள் போனோம், இன்றைக்கி எல்லாம் போயிருந்தோம். அந்த வீடியோ தான் நீங்கள் எல்லாம் பார்க்குறீங்க. யாராவது இந்த பக்கம் தாராபுரம் பக்கம் வந்தீங்கன்னா எங்கள் கோனார்பட்டி மாயவன் கோயிலுக்கு வந்துட்டு போங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாமியெல்லாம் கும்பிட்டு சாப்பாடுலாம் முடிச்சதுக்கப்புறம் எல்லாருக்கும் வந்து அத்தனை பேருக்கும் பிரசாத பை ரெடி பண்ணி எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்துட்டு எல்லாரும் வந்து சேர்ந்துடுவோம்.
ஏய் ஏய், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன். புருஷனை முதல்ல மதிக்க தெரிஞ்சுக்க.
மண்ணானாலும் மனைவி, மாளிகையானாலும் மனைவி. முதல்ல மனைவியோட மனசை புரிஞ்சு நடந்துக்கோ.
ஐயய்ய, இந்த மாதிரி வாயுள்ள பேய் தெரிஞ்சா உங்க இடத்துல தாலியே கட்டியிருக்க மாட்டேன். சி
ச்சே, நீ இப்படி ஒரு பொறுப்பில்லாத ஆளுன்னு தெரிஞ்சுதான் உனக்கு கழுத்தையே நீட்டி இருக்க மாட்டேன்.
உங்க அப்பா என்ன உன்னை வக்கீலுக்கா படிக்க வச்சாரு? ஏண்டி இப்படி ஏட்டிக்கு போட்டியா பேசுற?
ஓ, நீ கெட்ட கேட்டுக்கு உனக்கு வக்கீல் வேற கேக்குதா? வக்கீலுக்கு படிக்க வச்சிருந்தா வக்கீல் மாப்பிள்ளைல உன்னையும் எங்க கட்டி வைக்க போறாங்க?
அப்பா, அம்மா, போதும், நிறுத்துறீங்களா? கொஞ்சம் பொறுங்க, என்னைய வக்கீலுக்கு படிக்க வைக்கிறீங்க. என்னோட மொதல் டைவர்ஸ் ஸ்டேஷன் நீங்க தான்.